கொஞ்ச நேரம் கழிச்சு கணபதி மூணு தடவை ராவணன் கூப்பிட்டாரு. ஆனா ராவணன் கொஞ்சம் தாமதமா தான் வந்தாரு. அதனால விநாயகர் அந்த லிங்கத்தை அங்கேயே வச்சுட்டாரு, தரையில வச்சுட்டாரு. அந்த இடத்துலயே இருந்துருச்சு அந்த லிங்கம். ராவணன் அவ்வளவு வருடங்கள் தவம் இருந்து கிடைச்ச அந்த லிங்கம் எந்த பிரதிபலனுமே அவனுக்கு இல்லாம போயிடுச்சு. தன்னோட பலன் எல்லாம் இப்படி வீணா போயிடுச்சேன்னு ரொம்ப கோவப்பட்ட ராவணன் அந்த ஐந்து துண்டுகளா உடைக்கிறாரு. அவை சஜ்ஜேஸ்வரா, குணேஸ்வரா, கோகர்ணேஸ்வரா, தாரேஸ்வரா மற்றும் முருடேஸ்வரா அப்படின்ற ஆலயங்களா மாறுச்சு. இதுதான் இந்த ஐந்து ஆலயங்கள். இப்போ நம்ம தரிசனம் பண்றது கோகர்ணேஸ்வரர் ஆலயம். இது உண்மையான ஆத்மலிங்கம். ரொம்பவும் கோவப்பட்ட ராவணன் கணபதியோட தலையில ஓங்கி அடிக்கிறாரு. அதனால ஒரு குழி, ஒரு தடம் மாதிரி ஏற்படுது விநாயகரோட தலையில. மாய சிறுவன் ரூபத்துல இருந்த விநாயகர் தன்னோட உண்மையான சொரூபத்துக்கு மாறி காட்சி கொடுக்க ராவணன் தன்னோட தப்ப உணர்றாரு. இந்த தடம் கோகர்ணா கஷேத்திரத்துல இருக்க துந்தி கணபதி விக்கிரகத்துல இருக்கு. விநாயகர் ராவணனுக்கு நீ மகாதேவரோட பிரம்மோற்சவத்துல ஒரு வாகனமா இருந்து தரிசனம் கொடுப்பன்ற வருத்து கொடுக்கிறாரு ராவணனுக்கு. இந்த துந்தி கணபதி தான் கோகர்ணத்தோட கஷேத்திர பாலகர். கோகர்ணேஸ்வரர் தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி துந்தி கணபதியை முதல்ல தரிசிக்க வேண்டும். இப்படி ராவணன் கணபதியோட தலையில கொட்டினதுனால தடை ஏற்பட்டுடுச்சு. இத சமஸ்கிருதத்துல துண்டின்னுட்டு சொல்லுவாங்க. கணபதி தலையில இருக்க இந்த தடத்தை இன்னும் கூட அந்த கோவில்ல பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆலயம் கோகர்ணால தான் இருக்கு. இதுதான் துந்தி கணபதி ராவணனோட கதை. இந்த கதை மூலியமா விநாயகர் சொல்ல நீதி என்னன்னா, நம்ம எவ்வளவு பெருமை மிகுந்தவர்கள்ன்றது முக்கியம் இல்ல, நாம கேட்கும் ஆசையில எவ்வளவு தர்மம் இருக்குதுன்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருக்கும் விநாயகரோட அருள் என்னைக்கும் இருக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். அப்ப கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.